உடுப்பிட்டி மண்ணுல கால் தடம், கவிதையின் வழித்தடம், வழிகளின் அடிப்படை, வழிகளின் அடித்தளம், சொந்த பந்தம் உறவு எல்லாம் தூக்கி போட்ட துறவு, துரோகம் கொஞ்சம் உளவு, இதைத்தான் விளைச்சு செய்யும் உலகு. தோழி
இந்த உடுப்பிட்டி மண்ணில் ஆரம்பிக்க நான் அதை வாசிக்க தொடங்க பொடியன் இந்த கடைசி கட்டத்துக்கு வந்துட்டானே. அப்ப நான் என்னது கண்டினியூவா வாசிக்கல. அது
தாறு நீ தலை நான் கால் என்ன பேதம் பிரித்த தாறு, குலத்தொழில் வாழ்வியல் என்ன ஒதுக்கினாறு, ஆணவத்தினால் ஆன கொலைகள் பெருக்கெடுத்தது குருதி ஆறு. அடிமை
நீங்கள் நான் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிந்த உங்கள், அதாவது என்னை தெரிந்த உறவுகள் உங்களுக்கு வந்து தம்பியை நான் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். உண்மையிலேயே பாருங்க மக்களை, இந்த எவ்வளவு பாட்டு அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. அதாவது என்ன போல நான் இப்படியெல்லாம் எழுதி வைக்க மாட்டேன், எழுதி வச்சுட்டு கிழிச்சு சாப்பிட்டுருவேன் பேப்பர்.
பாட்டுண்டு குண்டரின் காதலி என்று. இளவரசிகள் டேக் it slow, Adithan ஆதிக்கம் ஆட்கொண்டதோ, அனுதினம் என நீ வெல்லவோ, நான் ஜாகத்தில் வளர்ந்த தீயல்லவோ.
ரத்தி ஆதித்யன் தான் காரணம் இப்படி ஒரு தம்பி வந்து ஒரு ரேப்பரா வந்து நிக்கிறதுக்கு இன்ஸ்பயர்.
லம்போகினி ஏட்டையில இருக்குது பைக்கு, எரி நீயும் வாடி செல்லம் போலாம் ஒரு ரவுண்டு, சண்டையெல்லாம் போட மாட்டேன் மாமா ரொம்ப குவைடு, எலகண்டு ஆன ஆளு வேணா இப்போ ஃபைட்டு.
இது போல உங்களுக்கும் திறமை இருக்கின்றா மறக்காம செந்தூரன் நாட்டை வாங்கோ, தொடர்பு கொள்ளுங்கோ. நாங்கள் எனக்கு தெரிந்த மக்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஒரு தம்பியை வந்து நான் வந்து இதில் வந்து அறிமுகப்படுத்துகிறேன். இவரோட நண்பர் ஒருத்தர் வந்து அடிக்கடி என்னட்ட வாரவர். என்ன பேர் நண்பருக்கு?
கரிஷ்.
கரிஷ் என்கின்ற படியன் வந்து எங்களை ஜிம்முக்கு வாரவர். என்ன கண்டா எப்போதும் வந்து அண்ணா என்னுடைய சிநேகிதம் ஒருத்தன் இருக்கான், நல்லா பாட்டு பாடுவான், அதுவும் ரேப் சொல்லிசை பாடல் வந்து நிறைய பாடுறான், எழுதுவான், நல்ல திறமை இருக்குன்னு சொல்லி அவனை எப்படியாச்சும் இந்த மாதிரி அவனை கொண்டாங்க வெளியில அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி கொண்டிருந்தவன். அதுக்கு முதலே தம்பியும் வந்து என்னட்ட பல நேரம் பல நாட்கள் வந்து கதைச்சிருக்கிறார், ஆடியோ எல்லாம் வந்து அனுப்பியிருக்கிறார். நானும் கேட்டுட்டு அப்படியே டைம் இல்லை தானே, பெரிய ஆக்கள் நினைக்காதேங்க எங்களுக்கு, அதாவது இந்த வேலை பிஸியில் அப்படியே கடந்து கடந்து போயிடுறது. ஸோ அதுக்கு பிறகு நேற்று நான் கண்டுட்டு தம்பி வாங்கோ கடையடிக்கு வாங்கோ இப்படி பாடி போடுவோம்னு என்ன ஆளை கூப்பிட்டது. உண்மையிலேயே இந்த ரெண்டு கொப்பியில் பாட்டெல்லாம் எழுதி வச்சுக்கிறார், பாட்டு ரேப்பெல்லாம் எழுதி வச்சுக்கிறார். நல்லா வந்து எனக்கு பாடி காட்டினவர், வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து மக்களுக்கு உங்களோட அறிமுகம். பேர் என்ன தம்பி?
சஜீவன்.
சஜீவன். எத்தனை வயசு?
19.
19 வயசு. 19 வயசுல அவருடைய வரிகளை பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து பூரிச்சு போடுவீங்க. ஒருக்கா அறிமுகத்தோட கணக்கு கதைக்காமல் ஒரு ரேப் உண்டு, நீங்கள் எழுதின உண்டு பாடி காட்டுங்க. எது முதல்ல சொன்னா ரைட் பாடுங்க.
உடுப்பிட்டி மண்ணுல கால் தடம், கவிதையின் வழித்தடம், வழிகளின் அடிப்படை, வழிகளின் அடித்தளம், சொந்த பந்தம் உறவு எல்லாம் தூக்கி போட்ட துறவு, துரோகம் கொஞ்சம் உளவு, இதைத்தான் விளைச்சு செய்யும் உலகு. தோழின் நிறத்தில் ஒரு பாக்கு பாடு, அதை பார்க்கும் மனிதர் மனம் சுடலை காட்டு, உயிரை அடைத்து வைக்கும் உடலா கூடு, இங்க விடைக்கு பஞ்சமில்லை கேள்வியை தேடு.
பெதம்பல கூறுறனி பிரிவின பாக்குற கால கால நடைமுறை கேள்வி ஏண்டா கேக்குற, கேள்வி ஏண்டா கேக்குறன்னு கேக்குறதே தப்பு. நீ வீட்டை முதல் சொல்லிட்டு வெளிக்கிட்டு அப்படின்னு நடைமுறை உலகுல நிதர்சனம் தெரியல. பல பேர் வாழுறாங்க இப்ப கூட்ட கனவுல எளியவன் எழுதுகோள் உரைத்ததை அறியல. உலகங்க போகுது எனக்கு எதுவும் புரியல, ஐயோ எனக்கு எதுவும் புரியல. அடக்குமுறை இருந்தால் உடைத்து எறி, அடித்தால் திருப்பி அடி. கேட்கும் கேள்விகள் தடையற கேளுங்கு, பார்க்கும் பாவிகள் பயமுறுவார். தோற்கும் நிலையிலும் துணிவிழ கேள்வியும் ஆக்கும் வெற்றியை அடைந்திடுவாய். எது சரி எது பிழை, எது சரி எது பிழை என இங்கு உரைத்த தாறு. நீ தலை நான் கால் என்ன பேதம் பிரித்த தாறு. குலத்தொழில் வாழ்வியல் என்ன ஒதுக்கினாறு. ஆணவத்தினால் ஆன கொலைகள் பெருக்கெடுத்தது குருதி ஆறு. அடிமை வாழ்வு போதுமிட்ட கைவிலங்குகள் உடைத்தறி. அடக்குமுறையை முடித்து வைப்போம் அறத்தின் வழியில் சமர்புரி. நினைவு சின்னங்கள் தேவையா இல்லையா நெஞ்சு சுமக்கிறோம் வடுக்களை. அறவழிகளை கடந்து வந்தோம் கூற முடிவில்லா தொடர்கதை. அரிய நல்லாத தென்னடம் தமிழன் நானனை ஈழத்தின் தலைவன் முருகன் 1000 ஆண்டுகளாகவே இன்று ஆட்சியில் அமர்ந்த அந்நியன் ஒருவன். யாழின் உலகமும் தீக்கிரையாக எங்கள் வரலாறு பொய்யினுரையாக கட்டிய கதை.
உண்மையா வேறு லெவல சத்தியமா சொல்றேன். நான் ஆரம்பிச்சார் இந்த உடுப்பிட்டி மண்ணில் ஆரம்பிக்க நான் அதை வாசிக்க தொடங்க பொடியன் இந்த கடைசி கட்டத்துக்கு வந்துட்டானே. அப்ப நான் என்னது கண்டினியூவா வாசிக்கல. அது உண்மையிலேயே தம்பி வந்து நிறைய பாடல்கள் நல்ல ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு பாட்டு தம்பி இது. இது வந்து ஒரு இசையோட கேட்டால் நல்லா இருக்கும். நான் இதை வந்து ஏன் நீங்கள் நான் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிந்த உங்கள், அதாவது என்னை தெரிந்த உறவுகள் உங்களுக்கு வந்து தம்பியை நான் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். எதுக்கு பிறகு இவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கணும். நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலாம். தம்பியை உங்கள்கிட்ட நான் விடுறேன். எனக்கு தம்பி யாருன்னு தெரியாது உண்மையிலேயே, அவருக்கும் என்ன தெரியாது. இப்படி 2-3 பேர் வந்து சொல்லின விஷயத்துல நான் வந்து இந்த இடத்துல வந்து தம்பியை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறேன். கடையடிக்கு வாடா, இது பெரிய இடமெல்லாம் என்னோட கடை, கடையடிக்கு வாடா, வந்து பாடுறா பாடி போடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு வச்சுக்கிறேன். இதுக்கு பிறகு தம்பியை நீங்கள் எப்படி கொண்டு போறதுன்றது மக்கள் கையில இருக்குது. அதோட இன்னும் ஒரு பாட்டு தம்பி, அந்த தம்பி உடுப்பட்டியோ, உடுப்பிட்டி எங்க?
வீரத்துறையில்
உடுப்பிட்டி வீரபத்திர கோயில், ரைட். உடுப்பிட்டி வீர, அந்த முன்னுக்கே உடுப்பிட்டி என்றில் ஆரம்பிச்சிருக்காரா. இன்னொரு பாட்டை பார்ப்போம். அந்த ஒரு தலை காதல் சொன்னீங்க, ஒன் சைட் லவ் பற்றியா?
பிரேக்கப் பாட்டு.
பிரேக்கப் பாட்டு எங்க எடுங்க பாப்போம்.
One second.
இவ்வளோ எழுதி வச்சுக்கிறேன். எதுக்குள்ள நான் எதுக்குள்ள இருந்தே வரட்டா? அப்படி என்ன தலைப்பு?
இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
பை பை இவ
இவன் துறவரன் துறந்தான்.
ரைட், பாடுங்க பாப்போம்.
ஃபுல்லா.
ஒரு சின்ன சின்ன சொட், ஒரு அளவானது.
இங்க இந்த எடுப்போம்.
ஒட்டும் வாகன தரத்தில்ல காசுண்ட வரத்தில்ல தோளுண்ட நிறத்தில்ல ஆகுது காதல். உத்தம தெருவுல நல்லவன் தேவையில்ல சத்தியம் செத்துட்ட காமத்து கூட கனவுல நடக்கிற நினைவுகள் நிஜத்துல நடப்பது நடப்பது சாத்தியம் இல்ல. சத்தியம் செஞ்சு நான் எப்பவும் சொல்லுவேன், உத்தமர் உலகத்தில் எவருமே இல்ல. ஆளும் வர்க்கத்துக்கு ஆண்டி வேடமேன் தாவும் குரங்குக்கே நொண்டி கோலமா. செவிடனின் காதுல ஓதின மந்திரம் செவிலித்தாயின ஆகுது எந்திர நடைமுறை உலகில் யாவுமே தந்திரவன் நல்லவன் வாழ்க்கைக்கு தீது சுதந்திரம். மண்ணின் அங்கமாய் வாழ்வு கொண்ட நாம் விண்ணை தாண்டியும் மோகம் கொண்டமே. கண்ணின் கலங்களில் கடற்கல் நிறையவும் காதல் தவறென சொல்ல மறுத்தமே. உன்னில் நான் என்றும் என்னில் நீ என்றும் உரைத்த வார்த்தைகள் எங்கு போனது? உண்மை காதலாம் வெண்மை மேகமாம் செப்பி சென்றவை பொய்யானது. அன்பு அன்பு என்பது காதல் பக்தியாம் காமம் அதில் வர ஜாவும் மாறுது. ஓடும் மேகமும் தூது போனதாம் பாடும் ராகமாய் வார்த்தையானதாம். காலம் போகவே யாவும் மாறிட்டு காதல் எங்கென சில கூட்டம் கூறிட்டு.
வேறு லெவல் தான் உண்மையில அந்த வரிகள் நீங்களும் எழுதுற நீங்க பாருங்க. மண்ணின் அங்கமாய் வாழ்வு கொண்ட நாம் விண்ணை தாண்டியும் மோகம் கொண்டமே.
கொண்ட நாம் விண்ணை தாண்டிய
எப்படிப்பட்ட வரிகள் இல்ல. கண்ணின் கலங்களில் கடலால் கடல்கள் நிறையவும்
கடல்கள் நிறையவும் காதல் தவறென சொல்ல மறுத்தமே.
சொல்ல மறுத்தமே. உண்மையிலேயே பாருங்க மக்களை, இந்த எவ்வளவு பாட்டு அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. அதாவது என்ன போல நான் இப்படி எல்லாம் எழுதி வைக்க மாட்டேன், எழுதி வச்சுட்டு கிழிச்சு சாப்பிட்டுருவேன், பேப்பர் கிழிச்சு சாப்பிட்டுருவேன். இல்லைன்னா அந்த சாப்பிட்டேன்னு சும்மா சொன்னா அந்த ஃபோனில் எழுதி வச்சு சேவ் பண்ணி வைக்கிறது, எதுக்குள்ள விட்டுறான்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் நான் அப்படி இல்லை, நான் வந்து கானாவா பாடுறது. இப்போ தம்பின்ற வரிகளை, இறப்பில்லா வாழ்க்கை இங்கு எவருக்கும் இல்லை, இறந்தாலும் வாழ்வும் ஒரு சிலர் தான் விதிவிலக்கு, அளவில்லா பணம் சேர்த்தாலும் உடல் அழிந்தால் தமர் மறுநாள் மறப்ப.
விதிவிலக்கு தமர் மறுநாளாம் மறப்ப.
உண்மையிலே வேறு லெவல்ல காதல் என்னும் வார்த்தை வந்தால் காதல் எல்லாம் விளையாடி இருக்கிறேன், அனுபவங்கள் பல இருக்கு போல. 19 வயசு, கரியர் முக்கியம் என்ன, இசைத்துறையில சாதிக்க வந்துட்டீங்க.
கண்டிப்பா.
இதை வந்து முன்னோக்கி நீங்க நடந்து கொண்டு போங்க, எப்படி ஒரு வெற்றி ஒரு நாள் கிடைக்கும். சரியா தம்பி? அத்தை மகளே சின்ன குயில், இதை யாருக்கும் பாடி இருக்கு எழுதியிருக்கிறீங்களா?
இன்னொரு ஆளுக்கு சரி.
என்ன ஆளுக்கு தம்பி வந்து பல மேடைகள் வந்து இவர் வந்து இருக்க கிட்டத்தட்ட வருடத்துறையில் சேலஞ்ச் ஷோ நடந்தது என்ன, அதுலேயும் வந்து தம்பி பாடியிருக்கிறார், போயிட்டு பாடியிருக்கிறார். அதுல வந்து செலக்ட் ஆகலையா,
தேர்ட்.
தேர்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கு. ரைட், வாழ்த்துக்கள். இது வந்து எங்களோட இந்த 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 மேடை வந்து சோஷியல் மீடியா, அதாவது மக்கள் என்ன தெரிஞ்ச மக்களுக்கு வந்து நான் உங்களை அறிமுகப்படுத்துறேன். வேற எதுவும் ஒரு பாட்டு உண்டு உங்களுக்கு நீங்க பார்த்து பிடிச்ச ஒரு பாட்டு?
பிடிச்ச பாட்டுண்டா
பாப்பா உங்க திருட நிறைய எழுதி இருக்கு போல. நவராத்திரி எல்லாம் எழுதியிருக்கு.
அது வந்து ஒரு லவ் பாட்டு, லவ் பாட்டு.
நவராத்திரி 9 டே விதரம் லவ் பாட்டா?
யா,
எங்க பாட்டு நல்லா இருக்கு. நவராத்திரி 9 டே விதரம் பாடுங்க.
இங்க இருந்து வருது. பாவையுன் பாவையுன் பாருங்க.
எப்படி எங்களை மாதிரி பாத்தீங்களா, ஒரு லிரிக்ஸ்டர், அதாவது ஒரு எழுத்தாளரா இப்படிலாம் நாங்களும் செய்யறோம்.
பவையுன் பார்வையில்
நாங்களே இந்த பாருங்க, போட்டு எழுதுறது வெட்டுறது எழுதுறது வெட்டுறது. நான் கிழிச்செறிகிறேன்னா தம்பி ஏதோ வெட்டி வெட்டி எழுதியிருக்காங்கன்னு. ரைட் பாடுங்க
பவையுன் பார்வையில் ஆயுள் ஏன் போகுது, மௌனங்கள் பானமாய் ஆளின் மேல் பாயுது, வான்வழி மீன்களும் மின்னலில் காதலாம், உடலின் விளைவே மாறியில் தூரலாம், காதலின் பார்வையில் சோகங்கள் மட்டுமா, கண்ணை நீ சொல்லடி சொர்க்கத்தை காட்டமா, இறகில்லா தேவதை இவ்வளவு தேனடை பேசிடும் வார்த்தைகள் கவிதையின் மொழி நடை, வஞ்சியில் இவளிடை சுந்தரி இடுந்தடை, நெஞ்சினில் போர்ப்படை அம்புகள் இட்டது, வள்ளுவன் வழிநடை கேள்விக்கு ஒரு விடை என்னடி கண்களில் மின்னலா வெட்டுது, என்னை நீயும் பார்க்க இல்லை உன்னை தாண்டி செல்லுகின்றேன், என்னை நீயும் பார்க்க இல்லை போதை ஏத்தும் மாயி பெண்ணை உன்னை தாண்டி செல்லுகின்றேன், ஜாலம் என்ன செய்தாய் கண்ணே, நவராத்திரி 9 டேஸ் விரதம் எடுப்பேன் நான் காவடி கரகம், அவன் நினைப்பே பகலோ இரவும் வரவும் செலவும் பணம் காத்துல பறக்கிற கனவும் பழித்திடும், இந்த உறவு நிலைத்திடும், இது நம்மை பிரித்திடும், பிரிகையில் நினைவுகள் எரித்திடும், கனவுகள் கணைகளை தொடுத்திடும், உயிர் வருத்திடும், ஜடம் இது மறித்திடும்.
தம்பி. வேர்வை சிந்த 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 வேர்வை சிந்தி எழுதின பாட்டுகளை பாடிக்கொண்டிருக்கிறார். உண்மையில நல்லா இருக்கு. நவராத்திரி 9 டேஸ் விரதம் எடுப்பேன் நான் காவடி கரகம், அவன் நினைப்பில் பகலும் இரவும் வரவும் செலவும் பணம் காத்தில பறக்கிற கனவும் பழுத்திரு.
காவடி கரகம் அவன் நினைப்பே பணம் காத்துல பறக்கிற பழித்திடும்.
உண்மையா ஒரு வித்தியாசமான வரிகளை நான் 2-3 வரிகளை சுட்டு நான் பாட போறேன். சரியோ, நான் பாட போறேன். உண்மையிலேயே நல்ல ஒரு திறமையான சிறுவன் என்று சொல்ல முடியாது, 19 வயசு இளைஞன். உங்களுக்கு பிடித்த, அதாவது ரேப் இசையில வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு பிடித்த ரேப்பர் யார்?
ரத்தி ஆதித்தன் ஃபர்ஸ்ட் கேட்ட ரேப் அவன் தான்.
ரத்தி ஆதித்யன். அவரோட ரேப் தானே சும்மா.
ஒரு
அவர் ரத்தி ஆதித்யனை தெரியாதாக்கள் இருக்க மாட்டேன்னா, கிட்டத்தட்ட நிறைய இந்த உலகம் முழுவதும் பிரபலமான ஒரு தமிழ் ரேப்பர். அவருடைய பாட்டு இது உங்களுக்கு தெரியுமா?
பாட்டுண்டு, குண்டரின் காதலி என்று. இளவரசிகள் இஸ்டேக் it's love, Adithan ஆதிக்கம் ஆட்கொண்டதோ, அனுதினம் என நீ வெல்லவோ, நான் ஜாகத்தில் வளர்ந்த தீயல்லவோ, இடப்பக்கம் வலப்பக்கம் எங்கும் பெண்கள், என் இளமைக்கு உரமிட துள்ளும் மான்கள், துறவரம் துறந்தது இந்த கண்கள், நான் சிரிக்கிற பெண்கள் எல்லாம் தின்பண்டங்கள், நடன நாட்டிய நறுமல நாட்புற நதி என நடந்தது நாடகம் ஒன்று, கனைகளை தொடு கரகமாடுது, கசந்தது இனிக்குது, கணைகளை தொடுத்தது கயல் விழி அம்பு, இருக்குமிடையே இல்லை என்பதா, தவிக்கும் மார்பில் தங்கம் உள்ளதா, பருத்த குந்தகை பாவம் செய்து என்னை பள்ளம் பால் குழியில் தள்ளி விட்டதா. மியூசிக்
அங்கால மியூசிக் இல்லாம. அப்ப ரத்தி ஆதித்யன் தான் காரணம் இப்படி ஒரு தம்பி வந்து ஒரு ரேப்பரா வந்து நிக்கிறதுக்கு இன்ஸ்பயரா அவங்கள வச்சிருந்திருக்கிறார்.
எஸ்.
அடுத்தது வந்து அவர்கிட்ட நடுக்காட்டுல அந்த பாட்டு தெரியுமா? கொஞ்சம் ட்ரெண்டிங்கான பாட்டு.
அது ரெண்டு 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 காலில் வரி புள்ளி நடந்தது பாட்டு தெரியும், ஃப்ளோ வராது
தெரியுமா? பாட்டு தெரியுமா? நான் குடிக்க போறேன் அது தெரியுமா? அதெல்லாம் நாங்கள் பாட்டு வைப்ல கேட்க வேண்டிய பாடல்கள் என்ன.
பாட்டு.
உண்மையிலேயே அண்ணனை வந்து இன்ஸ்பயரா வச்சிருக்கேன். இப்போ நம்ம நாட்டிலேயும் வந்து நிறைய இப்போ ரேப் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேறு லெவலில் போய் கொண்டிருக்கிறாங்க. அவர்களை போல நீங்களும் வந்து உச்சம் பெறணும் என்று சொல்லி எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
மறக்காமல் இந்த வீடியோ பார்க்கிறார்கள், தம்பியோடைய திறமைகள், அவர் லிரிக்ஸ் எல்லாம் எழுதுவார், பாட்டெல்லாம் நிறைய எழுதுவார், அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதோட தம்பியை வந்து உங்களோட இணைந்து பாடுறதுக்கு நீங்கள் அழைக்கணும் என்றாலும் தம்பியை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை, இருந்தாலும் எங்களால் முடிஞ்சது இது மட்டும்தான். மக்கள் முன்னிலையில வந்து உங்களை கொண்டு போய் அறிமுகப்படுத்துவோம். அதில் உங்களை பிடிச்சாக்கள், உங்களோட திறமையை பிடிச்சாக்கள் நிறைய பேர் வருவினோம். நாங்கள் நல்லா இருக்கைக்குள்ள கண்டிப்பாக சேர்ந்து செய்வோம். இப்போ நான் இப்போ அடுத்தடுத்த ஸ்டூடியோவுக்கு போக போகிறேன். எந்த பாட்டு கொண்டுக்கு நம்மளா செய்வோம் சிம்பிளாக. அதே மாதிரி ஒரு எங்களை ஸ்டூடியோ கூட்டிகிட்டு போக போகிறேன் தம்பியை. நான் ஒரு பாட்டு கானா ஸ்டைலில் பாட, தம்பி வந்து ரேப் ஸ்டைலில் ஒன்றை பாட, அடுத்ததான் அங்கே போக போகிறோம். ஸோ அது வந்து கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ இதில் போடுவேன். அதே மாதிரி தம்பின்ற அதாவது சிந்தனைகள், அதாவது இந்த வயசில் இப்படியான ஒரு சிந்தனை மிகுந்த கவிதைகளை வந்து வரிகளாக்கி பாடல்களாக வந்து பாடுறார். இது வந்து உங்களுக்கு பாட்டுகள் எழுதணுமாக இருந்தாலும், உங்களோட இணைந்து தம்பி பாடணும், தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் என்றாலும் மறக்காமல் தம்பி இந்த ஃபோன் நம்பர் ஏதாவது இல்லை கொடுக்கவா, இல்லை உங்களோட டிக்டாக் ஐடி, ஃபேஸ்புக் ஐடி எதுவும் இருக்கா?
டிக்டாக் ஐடி இருக்கு, சஜீவன் ஐடி.
என்ன பேர்? சஜீவன்
இல்லாட்டி sajw.sasiva நினச்சிங்கன்னா வரும்.
ரைட். நான் அதில் வந்து அவருடைய வீடியோவில் வந்து கீழே வழியாக போடுறேன் பாருங்களேன்.
சஜி டாட் சிவா
அதில் போட்டு நாலு ஐடி அதை வந்து இது பண்ணுங்க. அதோட ஃபேஸ்புக்கெல்லாம் இருக்குது தானே.
இருக்கு.
ஸோ கண்டிப்பாக தொடர்பு இல்லைன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க, நான் தம்பியை வந்து அனுப்பி வைக்கிறேன் இங்கேண்டா. சரியா? வேற எதுவும் பாட்டு பாடி காட்ட போறீங்களா மக்களுக்கு?
கண்டிப்பாக மக்களுக்கு
நமக்கு வேற சிந்திக்கொண்டு இருக்குது. ஏன் சொல்லுங்க, வேறு வேறு நினைக்காதீங்க, வேறு சிந்தி பாடுறான்னு ஃபேன் பாட்டி போட்டேன், சத்தம் கேட்காது. உடுப்பிட்டி மண்ணிலே அது மாதிரி பாடி நீங்க நிறைய பேர் பரவாயில்ல.
இல்லை, அந்த பாட்டு டிக்டாக்ல இருக்கு.
பிறந்தவர் எந்த பாட்டு
இந்த பாட்டெல்லாம் டிக்டாக்ல போட்டதா?
போட்டிருக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
மறக்காம ஐடியை போய் பாருங்க.
ஹே பேபி, ஒரு ரவுண்ட் போகலாமா? ஏயா ஐயோ லம்போகினி என்கிட்ட இல்லை இருக்குது பைக்கு, எரி நீயும் வாடிச்செல்லாம் போகலாம் ஒரு ரவுண்டு, சண்டையெல்லாம் போட மாட்டேன் மாமா ரொம்ப குவைடு, எலகண்ட் ஆன ஆளு வேணா இப்போ ஃபைட்டு, ஓரமா போற நானும் எதிர நீ நிக்கிற, ஓடி நீ தண்டரால நெஞ்சு தீய வைக்கிற, எதுவுமே பேசாம உள்ளத்தை தம்பிக்கிற, உன்னோட சிரிப்பால பிச்சை தண்ணி தைக்கிற, அங்க இங்க தேடி பார்த்த அங்க இங்க தேடி பார்த்தா உன்னை போல யாரும் இல்ல, நெஞ்சுக்குள்ள போய் பார்த்தேன் இதயத்தை காணவில்லை, திருடின இதயத்தை திருப்பி நான் கேட்க மாட்டேன், தேவதை உன்னை விட்டு எவளையும் பார்க்க மாட்டேன், கண்ணுக்குள்ள தெரியுதும் கள்ளச்சிரிப்பு, வழியில நடிப்பது வெறும் நடிப்பு, எதுக்குடி நமக்குள்ள கண் தொடைப்பு, என்ன ஏத்து கொடி தங்கத்தில தாலி கொடி கட்ட இப்ப மாமா ரெடி, உன் சொல்லு போதுமடி உன்னை விட்டா யாரடி எனக்கு இங்க காதலி, உன் சொல்லு போதுமடி எடுப்ப காவடி, உன்னை விட்டா யாரடி எனக்கு இங்க காதலி.
எங்கேயோ ஒரு வேலை தம்பி, உண்மையிலேயே சொல்றேன், எங்கேயோ போக போறேன். எனக்கு தெரிஞ்சு வேற லெவல்ல வருவீங்க. அதுக்கான முயற்சிகளை செஞ்சோன்றுங்க. இப்போ வந்து வயசுக்கு நாங்களை ஒரு ஊக்கமா இருக்கும், விட்டுறாதீங்க சரியா?
கண்டிப்பா.
அடுத்த கட்டத்துக்கு வந்து எப்படி நீங்க போகணும் சரியா? எதிர்காலம் முடிஞ்ச ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைச்சு கொண்டு இருக்கும். சரியா? அதே மாதிரி என்னை விட நம்பிக்கை கொள்ள வேண்டிய மக்கள் இங்கே பார்த்தோன்னு இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கணும். அவையிலும் வந்து உங்களுக்கான ஆதரவு தெரிவினம். தம்பியில டிக்டாக் ஐடியை ஃபாலோ பண்ணுங்க மறக்காமல். இது போல உங்களுக்கும் திறமை இருக்குண்டா மறக்காம செந்தூரன் நாட்டை வாங்கோ, தொடர்பு கொள்ளுங்கோ. நாங்கள் எனக்கு தெரிந்த மக்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அம்மா அப்பாட பேர் சொல்லல பார்த்தீங்களா? அப்பாட பேர் என்ன?
அப்பா ராஜீவன்.
ராஜீவன். உங்களுக்கு சஜீவன். அம்மாவுக்கு சசிகுமாரி.
சசிகுமாரி.
உண்மையிலேயே நல்ல ஒரு தம்பியை வந்து கொடுத்துருக்கிறீங்களா ஒரு கலைக்கு வந்து எங்களை ஈழத்து கலைக்குள்ள வந்து தம்பியை வந்து பெத்து கொடுத்துருக்கிறீங்க. வேறு லெவலில் திறமை இருக்குது தம்பிக்கு. வேற என்ன சொல்ல, வாழ்த்துக்கள். மறக்காம இந்த வீடியோ பார்க்குறார்கள் பகிர்ந்து விடுங்கள். அங்கே உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், இசையமைப்பாளர்கள், பாடல்களுக்கு இந்த வீடியோ வந்து பகிருங்கள். தம்பிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆதரவாக இருக்கும். வேற சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு? எவ்வளவு நாள் கனவு தம்பிக்கு இந்த என்ன ரேப்பர் ஆகணும்ண்டு?
ஃபீல்டு கவர்மெண்ட் தான் என்ன சொல்கிறது, திறமை இருக்கிறவனுக்கு வசதி இருக்காது, வசதி இருக்கிறவனுக்கு திறமை இருக்காது.
இது ஒரு பாட்டா படிப்போம் என்ன? அதாவது திறமை இருப்பவர்களுக்கு வசதி இருக்காது, வசதி இருப்பவர்களுக்கு திறமை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா ஒரு வசனத்தோட சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பாக சில வசதி
கண்டிப்பா எங்களோட மக்கள் உங்களுக்கான ஆதரவு தருவார்கள். ஓகே, போயிட்டு வருவோமா?
கண்டிப்பாக.
சரி, வெளியிடுவோம் என்ன? ரைட். அடுத்தது வந்து இந்த வீடியோவுக்கு பிறகு ஒரு 2-3 நாளைக்குள்ள தம்பியோட சேர்ந்து நானும் ஒரு பாடல் பாடி போட்டிருப்பேன், பாருங்க. பாய் பாய்.